Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். மாதத்தின் முதல் நாள் ஜெப நாள். பிரியமானவர்களே, வாருங்கள், நாம் யாவரும் ஒன்று கூடி ஒரு மனதோட கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலியிட்டு ஜெபிக்கலாம். தாவீது சொன்னது எவ்வளவு உண்மை! எங்கள் காலங்கள் புகையைப் போல போகிறது என்று. புது வருட வாக்குத்தத்தம் கூட மனப்பாடம் இன்னும் ஆகவில்லை, அதற்குள் ஜனவரி நிறைவாயிற்று. தாவீது கர்த்தரின் வாக்கு வார்த்தை கிடைத்ததும் தாவீது என்ன செய்கிறான்? நன்றி ஸ்தோத்திர பலி செய்ய ஆரம்பித்து விடுகிறான். தன் எதிர்காலத்தில் உணர்வும் உணர்வையும் தான் என்ன செய்ய போகிறதும் சொல்கிறான். வார்த்தை தான் கையில் கிடைத்திருக்கிறது, அது நடந்து விட்டதாகவே அவன் ஸ்தோத்திர பலி செய்கிறான். அதுதாங்க நாமும் செய்யணும். நான் பயப்படும் நாளில் உம்மை நம்புவேன் என்றான். சங்கீதம் 56:2. அவன் சகலத்திற்கும் கர்த்தரையே சார்ந்திருந்தான். வெட்கப்பட்டு போனானா? தாவீதின் ஒரு நாள் வாழ்வை எடுத்தோமானால், தாவீதோடு ஒரு நாள் என்று தலைப்பு கொடுத்து அவனோடு நாம் இருந்தோமானால் இதையெல்லாம் நாம் பார்க்கலாம். கஷ்டமான வேதனையான சோதனைகள் வந்தபோதும் மனிதர்களை ஏமாற்றுவது, காரணமில்லாமல் தன்னை துன்புறுத்துவது, வஞ்சனை செய்வது, இவற்றை எல்லாம் கூட அவன் புலம்பலாக பாடாமல் சங்கீதங்களாகவே பாடுகிறான். புலம்பல் எப்போது வரும்? யாரும் இல்லை, எனக்கு சொல்லி அழக்கூட யாரும் இல்லை. இந்த நிலையில் தான் புலம்பல் வரும். அவனுக்கு நிஜமாகவே யாரும் இல்லை. ஆனால் அவனுடைய உள்ளத்திலோ கர்த்தர் என்னோடு இருக்கிறார், கர்த்தர் என்னோடு இருக்கிறார். அதனால் தான் அவன் சங்கீதம் பாடினான். கர்த்தரை எப்போது எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், ஆகையால் நான் அசைக்கப்படுவதில்லை. நீர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன். மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? எப்படி பிரகடனப்படுத்துகிறான் பாருங்கள். அப்படி நம்ம இருக்க வேண்டுங்க, நம்ம வளர வேண்டும். வரப்போகும் நடக்க போகும் காரியங்களுக்கு இப்பவே நன்றி செலுத்துகிறான். அது நன்மையாகத்தான் வரும் என்பது அவனுக்கு தெரியும். அவனுடைய பெரும்பாலான நேரம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவதுதான். அதனால் தான் சங்கீதம் 34 இப்படி சொன்னான், எக்காலத்திலும் அவரை ஸ்தோத்திரிப்பேன். எக்காலம், அது நன்மையான தீமையான காலமோ கஷ்டமான எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன். அவரது துதி எப்போது என் வாயில் இருக்கும். புலம்பல் என் வாயில் இருக்காது, துதி என் வாயில் இருக்கும் என்றான். அன்பர்களே, வேதத்துள்ள பரிசுத்தவான்களின் வாழ்விலிருந்து நாம் பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு வந்துதான் எல்லா பாடங்களை கற்றுக்கொள்வேன் என்று பிடிவாதம் செய்தால் வாழ்வு அவ்வளவு நீளமானதல்ல, காலம் குறுகினது. நம்முடைய நேரத்தில் பெரும் பகுதி நன்றியுள்ள உணர்வு வெளிப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். தாவீது வரப்போகிற காரியங்களுக்கும் அவைகள் நன்மையானவைகளோ தீமையானவைகளோ அதை பற்றி அவனுக்கு தெரியாது. நம்மை போலவே தான் அவனும். ஆனால் ஒன்று செய்தான், தீமையாக வந்து நேரிட்டாலும் நன்மையாக மாற்றுவார் என்பதில் அவன் உறுதியாக இருந்தான். அவன் வேதத்தில் சாட்சிகளை கை கொண்டான். நாம் வேதத்தில் சாட்சிகளை படிப்பதோடு சரி, எடுக்குவதே இல்லை.
அவன் வாழ்நாள் முழுவதும் எத்தனையோ இடர்கள் ஆபத்துக்கள் வந்தும் ஒன்று கூட அவன் அதில் மாட்டிக்கொள்ளவில்லை. அத்தனையிலும் அவன் தப்புவிக்கப்பட்டான். காரணம் என்ன? வருவதற்கு முன்பே நன்றி செலுத்தினான், நன்றி பலி செலுத்தினான், துதி பலி செலுத்தினான், தோத்திர பலி செலுத்தினான். அவன் செலுத்தி கொண்டே இருந்தான். எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிறவன் என்றான். நாம் பெற்றபின் நடந்த பின் அதுக்கப்புறம் கூட மனதார நன்றி பலி சேர்க்க நேரம் இல்லை என்கிறோம். எத்தனை பிரச்சனைகள், பாடுகள், சோதனைகள், மோசமான சூழ்நிலையிலும் நம்மை நெருக்கி இருந்தாலும் தாவீதிடமிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய, கடைப்பிடிக்க வேண்டியது அப்படிப்பட்டவைகளை அவைகளை கண்முன் நிறுத்தி நோக்கக்கூடாது. அவன் அப்படித்தானே வைத்தான், இடப்புறமும் வலப்புறமும் தள்ளிவிட்டான். ஏனெனில் தன்னால் இவைகளுக்கு நிவாரணம் கண்டுபிடிக்க முடியாது என்பதை அவன் அறிந்திருந்தான். ஆகவே ஒன்று செய்தான், மரண பள்ளத்தாக்கில் நடந்தாலும் நான் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என் கூட இருக்கிறீர், உமது கோலும் தடியும் என்னை தேற்றும். அவ்வளவுதான். எங்கே போனாலும் நீர்தானப்பா என்னை பாதுகாக்க வேண்டும், என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, என் பலம் ஒன்றுமில்லை, பராக்கிரமம் ஒன்றும் இல்லை என்பதை அவன் தெளிவாக சொல்லி அறிக்கை செய்து கொண்டே இருந்தான். கர்த்தர் தன்னுடனே தன் நிழலை போலவே கூட இருக்கிறார் என்பதில் உறுதியாக இருந்தான். அவன் எத்தனை பாடுகள் வந்தாலும் அதை அவன் நோக்காமல் கர்த்தரையே நோக்கி நடந்தான். உம்மையே நோக்குவேன், என் கரங்கள் உம்மையே நோக்கி இருக்கும், என் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கும், அப்படித்தானே சொன்னான். நான் நம்புவது அவராலே வரும் என்றான். வந்ததே. நாமும் இந்த பூமியில் வாழும் வரை ஏதோ ஒன்று மாறி மாறி வரத்தான் செய்யும். அதை பற்றி கவலையே படக்கூடாது. நாம் மூச்சு நிற்கும் வரை அவைகள் வரத்தான் செய்யும். அவை வரட்டும் போகட்டும். நம்முடனே கூடவே துணையாக வழிநடத்த வழியாகவே வரும் இயேசுவிடம் தள்ளிவிட வேண்டும். அவர் அதைத்தானே சொல்கிறார், என்னை விட தள்ளிவிடு, என்னை விட சொல்லிவிடு, நான் அதை பார்த்து கொள்கிறேன், என் கரத்தில் அடங்கியிரு. ஜெபத்தின் மேன்மை இதுதாங்க. ஜெபம் என்பது கேட்பது பெறுவது மட்டுமல்ல, அவரோடு உள்ள உறவு என்ன. நீ கவலைப்படாதே, நீ பயப்படாதே அப்படித்தானே சொல்கிறார். அப்போ நாம் ஏன் கவலைப்படணும்? ஏன் நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ கவலைப்பட்டு என்ன பிரயோஜனம்? நமக்கு வேண்டாதவைகள் நிச்சயம் நம்மால் தீர்க்க முடியாதவைகளை உருட்டி தள்ளிவிட்டு கொண்டே நடக்க வேண்டும். இதை நாம் தினமும் செய்ய வேண்டும். நம்மளை பேசிவிட்டார்கள், நமக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை, அதை பெருசுபடுத்தி கொண்டிருக்கக்கூடாது, உருட்டி தள்ளிவிட வேண்டும். அதை அவர் பார்த்து கொள்வார். பார்க்காவிட்டால் அதை பற்றி நமக்கு கவலை இல்லை, அது அவர் கேட்டுக்கொள்வார். கேட்காவிட்டால் அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. அடுத்தது, வாழ்வின் பசுமையை மனக்கண்ணில் அவன் கண்டான். எதை வைத்து? தான் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் என்பதை வைத்து. என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தி ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது என்பதை அறிக்கை செய்தான்.
நாம் செய்கிறோமா? அதுவும் எப்படி? தன்னை துரத்தி துரத்தி ஒளியட்டும் என்று துரத்தின சத்துருக்களுக்கு முன்பாக அப்படியே அவனுக்கு நடந்தது. அவன் என்ன அறிக்கை செய்தானோ அதுவே நடந்ததே. நமக்கு சத்துரு மனிதர்கள் அல்ல, மாமிசத்தோடு இரத்தத்தோடு நமக்கு போராட்டம் இல்லை, சாத்தான் தான். நாம் நன்றி பலி செலுத்துவதை வழக்கமாக கொண்டு ஜெபத்தில் உறுதியாக தரித்திருப்பதை பழக்கமாக்கி கொண்டிருப்போமானால் சாத்தான் வெட்கப்பட்டு போவான், நாம் பிரகாசம் அடைவோம். நாம் இதை வழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும், பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும், ஆவியில் முதிர்ச்சி அடைய வேண்டும். எவ்வளவு காலத்துக்கு நாம் சிறுபிள்ளையாகவே இருப்போம்? இது நடக்கும், நிச்சயம் நடக்கும். இது நடக்காவிட்டால் நாம் ரட்சிக்கப்பட்டது நோக்கம் இல்லாமல் போய்விடுமே. பிரியமானவர்களை வாருங்கள், கடந்த மாதம் வாக்கு கொடுத்து புத்துணர்வு கொடுத்து வாக்கை உறுதிப்படுத்தி நடத்தி வந்ததற்காக நன்றி செலுத்துவோம், ஜெபிப்போம். அப்பா பிதாவே, நீ தந்த ஆண்டு வாக்கிற்காக ஸ்தோத்திரம். அதை அப்படியே சீக்கிரமாக நிறைவேற்ற போகிறதற்காக ஸ்தோத்திரம். இனி நாங்கள் தாழ்மையோடும் மூச்சுக்கு மூச்சு நன்றி செலுத்துவோம். கற்றுக்கொண்டோம். ஆவிக்குரிய முதிர்ச்சியை நோக்கி நீர் எங்களை வழி நடத்துவதற்காக ஸ்தோத்திரம். தினமும் ஒரு தலைப்பில் செய்தியை தருகிறீர். அதில் எங்களது பங்கு என்ன என்பதை கண்டு செய்ய கிருபை தந்து கொண்டிருக்கிறீர். ஸ்தோத்திரம். இதோ இப்போதும் இந்த மாத தேவைகள், வருங்கால தேவைகள் வந்து நிற்கிறோம். ஆவியானவர் எதை எப்படி கேட்க வேண்டும் என்பதற்கு உதவி செய்யுங்கப்பா. எங்கள் தேசத்தை பாதுகாத்து கொள்ளுங்கள். தேசத்திற்கு சபைகள் அத்தனையும் நீர் பாதுகாக்க வேண்டும் ஐயா. சபைகள் உம்முடையது. சபையை போஷித்து பாதுகாக்கிறவரே பாதுகாத்து கொள்ளுங்கள். குடும்பங்கள் எந்தெந்த குடும்பங்களும் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறார்களோ அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். உம்முடைய மந்தைக்குள் வந்து சேர வேண்டும். காணாமற் போன ஆடு போல வெளியிலேயே நிற்கக்கூடாது ஆண்டவரே. அந்த அங்கத்தினர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எக்ஸாம் எழுதக்கூடிய பிள்ளைகளுக்காக, 10, 12 எழுத போகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு ஞாபக சக்தியை கொடுங்க, தைரியத்தை கொடுங்க, வீட்டில் நல்ல அனுகூலமான சூழ்நிலையை உருவாக்கி கொடுங்க. டென்ஷன் இல்லாமல் கர்த்தாவே இருக்கட்டும். உம்முடைய சமாதானம் நிரட்டு சாமி தோத்திருக்கிறோம். எந்தெந்த குடும்பத்தில் சரீரத்தில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ சரீர விடுதலை கிடைக்கட்டும். குடும்பத்தில் சமாதானம் உண்டாகட்டும். கணவன் மனைவி உறவு பலப்படட்டும். ஆத்ம விடுதலை கிடைக்கட்டும். ஆத்மாவிலே கண்டதையும் போட்டு உலட்டி கொண்டு இல்லாதபடிக்கு அவர்களுக்கு விடுதலை தருவீராக. திருமண வயது வந்து இன்னும் ஏற்ற துணை கிடைக்காமல் தவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு ஏற்ற துணையை கொடுப்பீராக. குடும்பமாக நிலை நாட்டுவீராக சுவாமி. தோத்திரம். பிள்ளை பெறாத கற்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். புதிதாக தொழில் தொடங்குகிறவர்கள், நிலம் வீடு வாங்குகிறவர்கள், விற்கிறவர்களுக்கு உதவி செய்யுங்க. அந்த காரியம் எளிதாக நடக்கட்டும் சுவாமி. தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்துவேன் என்று சொன்னீரே, உம்முடைய வாக்கு நிறைவேறட்டும். இந்த நாள் பிறந்த நாள், இந்த மாதம் பிறந்த நாள், திருமண நாள் காணும் அத்தனை பேரையும் நாங்கள் ஏசப்பாவே நாமத்தில் ஆசீர்வதிக்கிறோம். கடன் ஒரு சாபம். இந்த செய்தியை கேட்கக்கூடிய தினமும் இயேசு பங்காளர் குடும்பம் ஒரு குடும்பத்தில் கூட கடன் இருக்கக்கூடாது. அந்த சாபம் நீங்கி போகட்டும் ஆண்டவரே, செழிப்பு உண்டாகட்டும். நீர்தானே சொன்னீர், வனாந்தரம் வயல்வெளியாகும் என்று சொன்னீரே, உம்முடைய வார்த்தையின்படி நடக்கட்டும் சுவாமி.
உம்மை இன்னும் இறுக பிடிக்க வேண்டும். அதிகாலை ஜெபம் பண்ண வேண்டும். அதுக்கு நேரமில்லை என்று சொல்லக்கூடாது. முதலில் உம்மை வைக்க வேண்டும். முதலில் உம்முடைய வார்த்தையை வைக்க வேண்டும். உம்மை தேட வேண்டும். இது நடக்க வேண்டும் சுவாமி. நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. எல்லா ஜெபங்களுக்கும் பதில் கொடுப்பீராக. நாங்கள் கேட்ட மறந்ததை நீர் கொடுப்பீராக. வீண் செலவுகளை தவிர்ப்பீராக. ஹாஸ்பிட்டல் செலவு வரவே கூடாது கர்த்தாவே, துதிக்கிறோம். மீதம் எடுக்கும் பாக்கியம் கிடைக்கட்டும் சுவாமி, தோத்துறோம். சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் தருவீராக. குடும்பத்தில் இருக்க அத்தனை நபர்களுக்குள்ள ஒரு சமாதானம் உண்டாகட்டும் சுவாமி, தோத்திரிக்கிறோம். நன்றி அப்பா. இந்த மாதம் முழுவதும் தேவ கிருபை, தேவ தயவு, வல்லமை உங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் தனிப்பட்ட நபர்களையும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து தேவ கிருபைக்கு ஒப்பு கொடுத்து நிறைவு செய்யும் கிறிஸ்துவுக்குள் உங்கள் அன்பின் Rajakohilam. ஆமேன். ஹல்லேலூயா.